Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் ஐந்து இறை வார்த்தைகள் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி எட்டு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள் என்றார். இறைமகன் இயேசு கூறிய இவ்வார்த்தைகளின்படி அவர் வாழ்ந்து காட்டினார். தன் உயிர் பிரியும் நிலையிலும் தன்னை வதைத்தவர்களுக்காய் தந்தையிடம் மன்னிப்பு வேண்டினார். அவரது அன்பு பிள்ளைகளாகிய நாமும் இயேசுவை போல நம்மை துன்புறுத்துவோரையும் இகழ்வோரையும் அன்பு செய்வோம். நோய்களை வென்று நிம்மதியாக வாழ்வோம். ஓர் அருட்தந்தை தன் மறையுரையில் சொன்ன இப்புனிதரது வாழ்வு நம்மையும் மாற்றும். புனித ஜெர்மன் குஷேன் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கில் பிரான்சில் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். மிகவும் உடல் குறையுடன் நோயுடனும் பிறந்த இவர் சிறு வயதிலேயே தாயை இழந்தார். தன் சிற்றன்னையால் மிகவும் கொடுமைக்கு உள்ளானார். இவரது வியாதியின் நிமித்தம் இவரை வீட்டினுள்ளே சேர்க்காமல் இவரது சிற்றன்னை ஆட்டுக்கொட்டகையில் உறங்கச் சொன்னாள். ஒன்பது வயதிலேயே ஆடு மேய்க்க காலை முதல் மாலை வரை அனுப்பப்பட்டார். இரவில் வீடு திரும்புவார். சாதாரண குழந்தைகளுக்கு கிடைக்கும் அன்பு, பாசம், அரவணைப்பு, உணவும் கூட இவருக்கு கிடைக்காது. இக்கொடிய வேதனையிலும் ஆடு மேய்க்கும் போது கிடைக்கும் தனிமையில் இறைவனை போற்றி துதிப்பதிலும் ஜெபிப்பதிலும் ஆர்வமாயிருந்தார். ஓநாய்கள் அதிகம் உள்ள காட்டில் தினமும் திருப்பலியில் பங்கேற்க வானதூதர்களின் பாதுகாப்பில் தன் ஆடுகளை விட்டுவிட்டு ஆலயம் செல்வாள். அவள் திரும்பி வரும் வரை ஆடுகள் பாதுகாப்பாயிருக்கும். தீவனர்கருணை பக்தியிலும் மரியன்னையின் மீது கொண்ட தீராத அன்பிலும் ஜபமாலை பக்தியிலும் சிறந்து விளங்கினார். தன் மற்ற நேரங்களில் அங்கு ஆடு மேய்க்கும் சிறுவர் சிறுமிகளுக்கு மறைக்கல்வி போதித்தும் இறை வார்த்தையை அறிவித்தும் ஜெபிக்கவும் துதிக்கவும் கற்றுத்தந்து அவர்களை நெறிப்படுத்தினார். எதையும் கண்டுகொள்ளாத தன் தகப்பனையும் சிற்றன்னையையும் மிகவும் நேசித்தாள். அவர்களை மன்னித்தாள். அவர்களுக்காக ஜெபித்து தன் மற்ற தம்பி தங்கைகளுக்காகவும் ஜெபித்தாள். இவருக்கு வீசிங் ப்ராப்ளம் அதிகம் இருந்ததால், வலிப்பு நோயும் இருந்ததால் தண்ணீர் ஒத்துக்கொள்ளாது. எனவே ஆலயத்திற்கு செல்லும் வழியில் ஒரு சிறிய நீரோடை இவர் வரும்போது இவர் ஜெபித்ததும் இரண்டாக பிரிந்து காய்ந்த தரை உருவாகும். அதில் இவர் நடந்து ஆலயத்திற்கு செல்வார். அவர் திரும்பி வந்து இந்த ஓடையை தாண்டியதும் அந்த ஓடை மீண்டும் மீண்டும் ஒன்றாகும். அற்புதமும் நடந்தது.
கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்றாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் வயதில் இவர் விண்ணகம் அடைந்தார். இவரது கல்லறையில் நடந்த அற்புதங்கள் கண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் இவருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழில் புனிதர் பட்டம் தந்து கைவிடப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலியாய் இவரை அறிவித்தார். ஜபம். அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம் அப்பா. இந்த நேரம் வரை எங்களை பராமரித்து வழிநடத்தி வரும் உம் இரக்கத்திற்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்மை போல பகைவரையும் மன்னித்து வாழ, பிறரை நேசிக்க, அவர்களுக்கு உதவ நல்லுள்ளம் தாங்கப்பா. பிறருக்கு வேதனையோ வருத்தமோ தராதபடி எங்கள் வார்த்தைகள் இருக்கும்படி செய்யுங்கப்பா. உம் அன்பு இதயமும் பரிசுத்த உள்ளத்தையும் எங்களுக்கு தாருங்க அப்பா. துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் உள்ளத்தையும் எப்பொழுதும் ஆண்டவருடன் இருக்கும் உள்ளத்தையும் பெற்றோரை மன்னிக்கும் குணத்தையும் பெற்று இன்றைய புனிதரைப் போல எங்களை வாழ செய்யுங்கள் தந்தையே. ஆமென்.
ஒரு போதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா. ஒரு போதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும்.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.